வடையும் தொடையும் காமிச்சு காமிச்சு கட்டின புருஷனை தம்பிக்கிட்ட இருந்து கொழுந்தனார்கிட்ட இருந்து பிரிச்சிருக்கிற ஒரு அன்னிகாரி. எங்க அண்ணன் என் மேல அவ்வளவு பாசமா இருந்தாரு. எங்க அப்பா சொந்தமா சொத்து சம்பாரிச்ச சொத்து எங்க அண்ணன் வந்து லோன் போட்டு வீடு கட்டணுங்கனால எங்க அண்ணன் பேருக்கு மாத்தி கொடுத்தாரு. இப்ப எங்க அண்ணன் எனக்கு அதுல பங்கு இல்லைன்னு சொல்றாரு. மெயின் இடத்துல நல்ல ரேட்டு போகுது ஒரு சென்ட். இன்னைக்கு நான் மூணு பிள்ளைங்களை வச்சுட்டு நடு ரோட்ல நின்னு கூலி வேலைக்கு போய் கஷ்டப்படுறேன். அதுலயே அடிபட்டு எலும்புல ஆபரேஷன் பண்ணிருக்கேன். பதினஞ்சு சென்ட் இடம். சரி, வீடு கட்டினதுக்காக பத்து சென்ட் அவர் எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சு சென்ட் எனக்கு கொடுக்கலாம், அஞ்சு சென்ட்டுக்குள்ள பணத்தை கொடுக்கலாம்ல. எங்க அண்ணி வந்ததுக்கு அப்புறம் எங்க அண்ணன் சுத்தமா மாறிட்டாரு. அவ்வளவு உயிருக்கு உயிரா இருப்பாரு. எங்க அப்பா அம்மா எனக்கு இல்ல. எங்க அண்ணி எங்கிட்டயே சொன்னாங்க, உங்க அண்ணனை விட்டு இந்த வீட்டை விட்டு உங்களை விரட்டுறேன் பாரு அப்படின்னு. அதை செஞ்சுட்டாங்க. எங்க நடு ரோட்ல நிக்கிறோம். எவ்வளவு கஷ்டமா இருக்கு. மனசாட்சி இல்ல. நைட்ல பெட்ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதையும் இதையும் காமிச்சு காமிச்சு பேசி பேசி மூணு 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 காதுல மந்திரம் ஓதி பிரிச்சிட வேண்டியது. யோ பொண்டாட்டி சொல்றது கூட நீ அண்ணங்காரன் தானே, உனக்கு அறிவு இல்ல, மனசாட்சி இல்ல. நாளைக்கு உனக்கு எழுவு கருமாதினா அந்த தம்பிக்காரன் தானே வந்து நிக்கணும். ஒரே ஒரு தம்பி தானே கூட பிறந்தவன். சரி, நீ வீடு போட்ட பத்து சென்ட் எடுத்துட்டு போ, அஞ்சு சென்ட்டுக்குள்ள அந்த பையனுக்கு தம்பிக்காரனை கொடுக்கலாம்ல. கட்டணம் சொன்னா உனக்கு புத்தி இல்ல. ஒரு தம்பிக்காரனும் தம்பி பொண்டாட்டி தம்பி பிள்ளைங்க நடுத்தெருவுல உட்காந்துட்டு அழுதா உன் பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்குமாயா, உன் வாழ்க்கை நல்லா இருக்குமா? மனசாட்சி இல்ல. தாத்தா சம்பாரிச்சதா இருந்தா பேர புள்ளி எல்லாருக்கும் பங்கு வச்சலாம். அப்பா சம்பாரிச்சு தானே வீடு கட்டணும்னு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு இப்படிதான் ஏமாத்துறதா? ஐயா உன்னெல்லாம் புதைச்சா புழு திங்குமாயா உன்ன பைத்தியக்கார பயலுவலா.